வணக்கம். சிலப்பதிகாரத்தை முழுமையாக பார்க்கணுங்கிற எண்ணத்தோடு நாம் பகுதி பகுதியாக பார்த்துட்டு வர்றோம். சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தில் மங்கள வாழ்த்து பகுதியை பார்த்தோம். இனி அடுத்தது இரண்டாவது காதை, மனையறம் படுத்த காதை. இதில் சொல்லப்படுகின்ற செய்திகள் என்னென்ன என்று பார்த்தால், முதலில் கோவலனும் கண்ணகியும் தங்களுடைய பெற்றோர்களால் எப்படி பேணி பாதுகாக்கப்பட்ட பிறகு திருமணத்திற்கு பிறகு அவர்கள் தனி குடித்தனம் வைக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆச்சரியத்தில் ஆச்சரியம். அவ்வளோ பெரிய செல்வந்தர் வீட்டு பிள்ளைகள் கூட்டு குடும்பமாக தான் இருந்திருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, பிள்ளைகள் வந்து விருந்தினரை வரவேற்கவும் சுயமாக சிந்திப்பதற்காகவும் அவர்களுக்கு தனியே ஒரு மாளிகையை கயமலர் கண்ணியும் காதற் கொழுநனும் மயன் விதித்தன்ன மணிக்கால் அமளிமிசை நெடுநிலை மாடத்து இடநிலைத்து இருந்துளி, எழுநிலை மாடம் கொண்டதாக அந்த மாளிகையை அமைத்து அவர்களை அங்கே தங்க வைத்தார்களாம். அப்படி அவர்கள் தங்கியிருந்த போது அவர்கள் தங்கியிருந்த அறையின் அழகு, கட்டிலின் சிறப்பு, அப்போது சாளரம் வழியாக, சாளரம் என்பதுதான் நாம் இன்றைக்கு ஜன்னல் என்று பயன்படுத்துகிறோம். சாளரம் என்பதுதான் தமிழ் சொல். காலதர் என்ற ஒரு சொல்லும் உண்டு. ஜன்னல் என்பது போர்த்துகீசிய சொல். சாளரம் வழியாக தென்றல் வந்ததாம். அந்த தென்றல் எப்படி வந்தது? நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலேன்னு கண்ணதாசன் சொல்லுவார்.
நதியில் விளையாடி கொடியின் தலை சீவி நடந்த இளம்.
ஆனால் சிலப்பதிகார ஆசிரியர் சொல்கிற அதிலிருந்து தான் அவர் எடுத்திருக்கணும். கழுநீர், ஆம்பல், முழுநெறி குவளை, அரும்பொதி அவிழ்ந்த சுரும்பு இமிர் தாமரை, வயற்பூ வாசம், அணைய அயற்பூ, மேதகு தாளை, விரியல் வெந்தோட்டு, கோதை மாதவி சண்பகப் பொதும்பர் தாது தேர்ந்து உண்டு மாதர் வாழ்முகத்து புரிகுழல் அழகத்து புயல் ஏக்கற்று திருதிரு சுரும்பொடு கெவ்வி பார்த்து மாலை தாமத்து மணிநிறை வகுத்த கோலச் சாளரக் குறுங்கண் நுழைந்து வண்டொடு புக்க மணவாய்த் தென்றல் கண்டு மகிழ்ந்து எய்தி காதலில் சிறந்து விரைமலர் வாளியோடு வேனில் வீட்டிருக்கும் நிறை நிலை மாடத்து அரமியம் ஏறி. தென்றல் எல்லா மலர்களையும் தடவி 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 சண்பகம் மாதவி என்று வரிசையாக தடவி பெண்களின் கூந்தலையும் ஒரு சுற்று சுற்றிவிட்டு அந்த சாளரத்தின் வழியாக உள்ளே புகுந்ததாம்.
அப்படி புகுந்தபோது அவர்கள் இருந்த அந்த கட்டிலில் ஒருவரை ஒருவர் பார்த்தபோது அவள் அழகு எப்படி இருந்தது, அவளுடைய புருவம் எப்படி இருந்தது, அவள் எந்த தோற்றத்தில் இருந்தாள், மன்மதனுடைய கரும்புவில் எத்தகைய ஆற்றலை தந்தது, கோவலன் இவற்றையெல்லாம் மனதிலே வாங்கி கொண்டு அவளை வர்ணனை செய்கின்றான். எப்படி வர்ணனை செய்கின்றான் என்று சொன்னால், மாசரு பொன்னே, வலம்புரி முத்தே, காசரு விரையே, கரும்பே, தேனே, அரும்பரல் பாவாய், ஆருயிர் மருந்தே, பெருங்குடி வணிகன் பெருமடமகளே, அலையிடைப் பிறவா அமிழ்தே என்கோ, மலையிடைப் பிறவா மணியே என்கோ, யாழிடைப் பிறவா இசையே என்கோ, தாழ் இருங்கூந்தல் தையல் நின்னை. மாசரு பொன்னே, வலம்புரி முத்தே, காசரு விரையே, கரும்பே, தேனே என்று அவளை வர்ணித்துச் சொல்கின்ற அந்த பாடல் வரிகளை பார்க்கின்றோம். தூமப்பணிகள் ஒன்றி தோய்ந்தால் என ஒருவார் காமர் மனைவி எனக் கைகலந்து நாமம் தொலையாத இன்பம் எலாம் துள்ளினார் மண்மேல் நிலையாமை கண்டவர் போல் நின்று. இருவரும் ஒருவர் மீது ஒருவர் கொண்ட நேசத்தின் காரணமாக சினம் கொண்ட பாம்புகள் இணைந்து இருப்பதைப் போல அவர்கள் வாழ்ந்தார்கள், மகிழ்ந்திருந்தார்கள். அத்தோடு மட்டுமில்லை, அவர்கள் காணா இன்பத்தை கண்டது போல மகிழ்ந்திருந்தார்கள் என்று வெண்பாவில் முடித்து காட்டுகிறார் இதனுடைய அருமையை. இவ்வாறாக மங்கள வாழ்த்து பாடல் முடிந்த பிறகு மனையறம் படுத்த காதையில் கோவலன் கண்ணகியிடத்திலே இருந்த அந்த அன்பும், கோவலன் எப்படியெல்லாம் கண்ணகியை வர்ணித்தான் என்பதையும் இந்த பகுதியில் நாம் காணுகின்றோம். இனி தொடர்ந்து சிலப்பதிகாரத்தினுடைய செய்திகளை காண இருக்கின்றோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.